வாழ்க வளமுடன். ஐயா, ஒருவருடைய ஆன்மீக முன்னேற்றத்தை அளக்க கருவியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியோ உண்டா?
வாழ்க வளமுடன். இந்த துறையில் நான் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு உள்ளேன். ஆகவே இத்தகு கேள்வி எழக்கூடிய உள்ளங்களை என்னால் திருப்திப்படுத்த முடியும். ஒரு நதி ஓடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் குறுக்கே ஓர் அணை கட்டுகிறார்கள். நதியின் வெள்ளத்தை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டுமானால் அது அணையின் கொள்ளளவை பொறுத்துத்தானே இருக்கும். அதுபோல் நமது ஆற்றல் எல்லையற்றது என்றாலும் நாம் ஆற்றக்கூடிய சாதனையோ நமது முயற்சியையும் பொறுத்ததாகத்தான் அமைய முடியும். பயிற்சியாளர்களில் சிலர் இறைநிலையோடு பொருந்திய எண்ணத்தை விட்டு பின்வாங்குவது இல்லை. சிலரோ விட்டு விட்டு தங்களுடைய எண்ணத்தை இறைநிலையோடு இணைத்து வைக்கிறார்கள். இந்நிலை கண்டு யாரும் அதிரியப்பட தேவையில்லை. ஆன்மீக சாதனையை இப்போதாவது மேற்கொண்டு விட்டோமலாவா, இதுவே பெரிய காரியம்தான். ஆன்மீக மேம்பாட்டில் வேகம் சிறிதாக இருந்தாலும் ஒவ்வொரு நிமிடமும் முன்னேற்றம்தானே. இந்த மந்த வேகமும் ஆரம்பத்தில் தான் இருக்கும். தீவிரமான ஈடுபாடும் பயிற்சிகளும் சீக்கிரமாக ஆன்மீக மேம்பாட்டை பெற்றுத்தரும். எடுக்கும் நற்காரியங்கள் எல்லாம் வெற்றியும், வெற்றியே வராவிட்டாலும் சலனமின்றி அமைதியாக இருக்கும் மனமும் பிறருக்கு உதவிக்கொண்டே இருக்கும் ஆர்வமும் ஆற்றலும் எந்த அளவுக்கு நமக்கு அமைந்து உள்ளன என்பதை கொண்டு நமது ஆன்மீக மேம்பாட்டை உருவவியல் கணக்கிடலாம். வாழ்க வளமுடன்.